அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க நல்லா இருக்கீங்களா உறவுகளே அப்பா நீங்க என்ன செய்யறேன்னா முறிங்கிக்கிற கடையில் தான் இன்றைக்கி வருத்த மலாட்டை பயிர் போட்டு கவேறு கடலை போட்டு தான் இன்றைக்கி முருங்கிக்கிற கடைஞ்சி உங்களுக்கு வீடியோ போட்டுன்னு பார்த்தேன் அதுக்கு ஒன்றும் எனக்கு டைம் செட்டாக உள்ளே கண்டிப்பா இன்னொரு நாள் செய்கிறேன் நம்ம எப்பவுமே முருங்கிக்கிற கடையும்ல அந்த மாதிரி தான் கிடையிறோம் என்னன்னா என்னென்னா பருப்பு வேகப்பட்டு மிளகு சீரகம் பூண்டு வந்து ம கொஞ்சம் மிளகா பச்சை மிளகாய் போட்டு கடைவேன் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டு கடைவேன் பருப்பு பருப்பு வந்து சூடுங்க பருப்பு தக்காளி இப்ப பாருங்க மிளகு இப்போ மிளகா தூள் வர போட்ட போதும் அதுக்கு பிறகு நம்ம கீரை அழு வச்சுக்கோ நேற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன ஒரு அது என் அது எங்கே போயிருக்கீங்க எங்கே போயிருக்கீங்கன்னு சொல்லி நிறையா கமெண்ட் வந்துருந்தது நான் ஊருக்கு போட உங்களுக்கு தான் எங்கே போட எங்கே போட எங்கே போடன்னு எல்லாமே கேட்குறீங்க நான் வந்து எங்கே போனேன்னா எனக்கு பக்கத்தில் எப்போயுமே அது என் ஃப்ரெண்டு தான் அவள் சாந்தி அவள் பேர் சாந்தி வந்து அவன் என் ஃப்ரெண்டு அவ் நான் கல்யாணம் வந்ததுலேருந்து நானும் அவளுக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எப்பவுமே எந்த சண்டை வரைக்கும் ஒரே ஒரு சண்டை கூட போட்டுக்கிறதுல சின்ன மனக்கஷ்டம் கூட வந்தது கிடையாது என்னன்னா என்ன அப்படி சொல்லிட்டு பேசிக்கிட்டு நாங்கள் நார்மலாக எப்போ பூ மாதிரி இருக்கும் நாங்கள் அவங்க பொண்ணு வந்து இப்போ எங்களுக்கு அவள் தான் நான் வச்சிக்கிட்டு எப்போயுமே கொட்டை பொறுப்பேன் மறுபடி வருஷம் எனக்கு வந்துடுவான் யாருக்குமே பொமாட்டா அவள் தான் அவள் வந்து பக்கத்து வீடு வருவாங்களே அவங்க வந்து அவள் வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து கை நினைக்கிறது எப்படின்னா பொன் மாப்பிள்ளை கூடு வந்து இவளை வந்து பொண்ணு பார்த்துட்டாங்க பார்த்து போய் பொண்ணு பிடிச்சிருக்கு இவங்களுக்கும் வந்து மாப்பிளையே பிடிச்சிருக்கு அதனால் போயிட்டு அவங்க வீட்டில் நான் எங்கள் பொண்ணை அவங்க அவங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கை நினைப்பாங்கன்னா சாப்பிட்றது அது சாப்பிட்டு வரதுக்காக நாங்கள் போனோம் அதான் சாப்பிட்டு வரதுக்காக போனால் நாங்கள் சாப்பிட்டு கை நினச்சிட்டு வந்து அதான் எங்கள் ஊரில் வந்து கை நினைக்குதுன்னு சொல்லுவாங்க பாக்கு மாத்துறதுன்னா வந்து அப்புறம் வந்து பாக்கு மாத்துறதுன்னா பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் வந்து தேதி வைக்கிறது நான் இந்த தேதிக்கு கல்யாணம் பார்க்க மாற்றுவாங்க அது ஒரு நாள் இருக்கு அது வந்து இன்னும் வந்து அடு இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது கல்யாணத்துக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது அடுத்த மாதம் பார்க்க மாத்திராங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க ஆனால் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல ஆனால் இந்த மாதத்துல தான் மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் நான் போய் வந்தேன் நான் எப்பவும் சொல்ற மாதிரி கீரை வந்து பருப்பு எல்லாம் வெந்துருச்சு எப்போ மாதிரி வந்து கீரை வந்து கொதி வருது பாருங்க டக்குன்னு அப்படியே வந்து ஒரு கொதி ரெண்டு கொதியிலேயே வந்து கீரை அப்போ அப்பதான் நமக்கு பசுமை மாறாத நல்லா இருக்கும் கீரை அது பேர் வந்து என் கமான்ல வந்து கோழி எப்படிக்கா இருக்குது எப்படிக்கா இருக்குது எப்படிக்கா இருக்குது எப்படி சிஸ்டர் கோழி நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க இல்லைங்க கோழி வந்து ஒன்றும் சரியில்லை அதான் வேஸ்ட்டு தான் இந்த வாட்டி நான் எதுவும் வீடியோ போடல கோழி வந்து ரொம்ப வந்து நேற்று கூட ஒரு ஐம்பது கோழி அறுபது கோழி வந்து செத்து போச்சு சுகுணா கம்பெனி தான் நாங்கள் வந்து கம்பெனியை மாற்றலான் தான் இருக்கோம் ஆனால் எங்களுக்கு ஒன்றும் செட் ஆகல சுகுணா கம்பெனி வந்து ஏன்னா வந்து கோழி அதிகமாக எழுக்குதுன்னு தெரிஞ்சு வந்து எடுக்காமே இருக்காங்க கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் கொடுக்கல எதுவுமே கொடுக்கல அதனால் வேறு கம்பெனிக்கு மாறலான்ட்டு இருக்கும் அதுதான் அதனால் நான் எதுவுமே நான் சொல்கிறது கிடையாது நேத்து வந்து ஒரு இருபது பாக்ஸ் வந்து நேற்று கோழி ஏத்து போயிருக்காங்க இருபதே பாக்ஸ் தான் மீதி இன்னும் ஆயிரத்தி ஐநூறு கோழி ரெண்டாயிரம் கோழி இன்னும் பண்ணையில தான் இருக்கு ஏன்னா ஐம்பது ஐம்பது தான் இருக்கு அறுபது தான் இருக்கு நாங்க தூக்கி போட்டு புதைச்சிக்கிட்டு தான் இருக்கோம் என்ன பண்றது எங்க தலையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டே போகிறேன் நான் அவ்வளவுதான்

வந்து நான் பிளகாய் தூள் வந்து போட்டால் பட்டை மிளகாயும் தாளித்து கொட்டுவேன் இன்றைக்கி நான் கொட்டல கடுகு மட்டும்தான் சில பேர் வந்து மிக்சியில் கடைவாங்க மிக்ஸியில் கிடையாது நான் அந்த மாதிரி மத்து வச்சு நம்ம மண் சட்டியில் வந்து கலந்து கீரை சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு உள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள் அதிகமா நான் ரெண்டு கடை கடைஞ்சா போதும் அவ்வளவுதான் ஒரு அவர்களே தான் சரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கீரை வேணும் நம்ம இன்னும் நைசா விடும் அடங்கிக்கணும் பிரச்சனை இல்லை ஆனா இது போதும் எங்களுக்கு போதும் வந்து வடகை இருந்து நீங்க போட்டு தாழ்த்திட்டீங்கன்னாலும் பெட்டர் தான் நல்லா இருக்கும் மாசமா இருக்கும் அவ்வளவுதான் ஒரு இங்கே பாருங்க கீரை கடைஞ்சாச்சு எவ்வளோ வந்து பசுமையாக இருக்கு பாருங்க கீரை வந்து சீரையை வந்து நம்ம தாழ்த்திக்கலாம் இதுல வந்து கொஞ்சமாக நம்ம பெருங்காய் பூ இது கூட நம்ம சேர்த்துக்கோம் கீரை கூட சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல இது மேலே நம்ம எண்ணெய் கடுகு போட்டு நம்ம காய்ச்சல் இதில் கொட்டிக்குவோம் பாருங்கள் சாதம் மண்பானையில் வந்து சாதம் அடித்தாங்க அதுக்கப்புறம் கீரை இங்கே பாருங்கள் பச்சை மாறாத எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் உறவுகளே முருங்கீருக்கு தொட்டுக்கு வந்து சாத்திர சொல்லியிருப்பேன் அப்புறம் சொல்கிறேன்னு இங்கே பாருங்கள் முருகளை முட்டை தான் வேக வைக்க போகிறேன் முட்டை வந்து வேக வச்சு தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும் அதுதான் இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அப்புறம் அப்பளம் சூப்பராக இருக்கும் ஓகே உறவுகளே இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கம்மான்னு சொல்லுங்கள் ஓகே உறவுகளே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாய்